ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல அடுத்து நாம பார்க்க போற தலைப்பு குழைத்த பத்து. மாணிக்கவாசகர் பெருமான் திருப்பெருந்துறையில் அருளியது. குழைத்த பத்துனா என்னன்னா குழைவது. பேச்சு வழக்குல சொல்லுவாங்களா, அவன் குழஞ்சி குழஞ்சி பேசுறான் பாரு, என்ன வேணுமோ தெரியலன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் குழைந்து பேசுறது. இங்க மாணிக்கவாசகர் பெருமான் இறைவன் சிவபெருமான்கிட்ட குழைகிறார். அவருக்கு என்ன வேணுமா? இறைவனுடைய திருவடி நிழல் தான் வேணும். அதான் குழைந்து கேட்கிறார் மாணிக்கவாசகர். குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன், உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவாய் என ஆழ்வாய், பிழைத்தால் பொறுக்க வேண்டாமோ பிறைசேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாது ஒழிவதை அம்மானே உன் அடியேற்கேன்னு கேட்கிறார். இறைவன்ட்ட குழைந்து கேட்கிறார். உமையாள் கணவா பிறைசேர் சடையாய்னா உமையம்மையின் கணவனே எம்பெருமானே, பிறைசேர் சடையாய்னா இறைவன் தன்னுடைய நீண்ட சடையில பிறை அணிந்திருக்கிறார், அதனால் பிறைசேர் சடையாயின்றார். எம்பெருமானே, என்னை உடைமையாக உடைய சிவபெருமானே, குழைத்தால் பண்டை கொடுவினை காவாய் உடைய கொடுவினை என்றார். எம்பெருமானே, என்னுடைய பழமையான கொடுவினையால நான் இங்க துன்பத்துல வாடி கொண்டிருக்கிறேன், என்னை நீ காத்து அருள வேண்டும்ல எம்பெருமானே. நான் செய்த குற்றங்களை எல்லாம் நீ நீக்கி நீ என்னை ஆண்டு கொள்ளணும்ல, என்னை நீ உன்னோடு சேர்த்து கொள்ளாம இங்கே விட்டு விட்டு இருக்கிற, அருளாது ஒழிவதே அம்மானேன்றார். நீ என்னுடைய குற்றங்களை எல்லாம் பொறுத்து கொண்டு நான் உன்னை அழைக்கிறேன். நான் சிறியேன் தான், நான் தீவினையேன் தான், இருந்தாலும் நான் உன்னையே நினைச்சு உன்னை அழைக்கும் பொழுது நீ பெரும் கருணையாளன் எம்பெருமான், நீ நீ என்னை என்னுடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து என்னை ஆண்டு அருள வேண்டாமோ சொல்லி இறைவன்கிட்ட கேட்கிறார். அருளாது ஒழிந்தால் நன்றோன்னு சொல்லி இறைவன்கிட்ட கோபமா கேட்கல, குழைந்து கேட்கிறார் இறைவன்கிட்ட மாணிக்கவாசகர். அடியேன் அல்லல் எல்லாம் முன் அகல ஆண்டாய் என்று இருந்தேன், கொடியேர் இடையால் கூறாய் என் கோவை ஆ என்று அருளி, செடிசேர் உடலை சிதையாது எத்துக்கு எங்கள் சிவலோகா, உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒருத்தல் ஒன்றும் போதுமேன்றார். இறைவன்ட்ட சொல்றார், கொடியேர் இடையால் கூறானா உமையம்மை, கொடி போன்ற அழகான இடையுடைய அந்த உமையம்மையின் கணவனே எம்பெருமானே, என்னை உடைமையாக உடைய சிவபெருமானே, நீ அடியேன் அல்லல் எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்று இருந்தேன். இறைவன்ட்ட சொல்றார் மாணிக்கவாசகர், நீ என்னை திருப்பெருந்துறையில என்னை வந்து நீ ஆண்டு கொண்டாய், குருபரனாக வந்து காட்சியும் கொடுத்து தீட்சையும் கொடுத்து ஆண்டு கொண்டாய். நீ ஆண்டு கொண்ட பொழுது என்னுடைய அல்லல்கள் எல்லாம் நீங்கி விட்டது என்றே நான் நினைத்தேன். ஆனா நீ ஆண்டு கொண்டு இங்கே விட்டு விட்டு சென்ற.
அதனால எம்பெருமானே, இந்த உலக வாழ்க்கையில நான் துன்பத்தை அனுபவித்து இருக்கிறேன் என்னுடைய கொடு வினையால. நீ உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒருத்தல் ஒன்று போதுமேன்றார். எங்கள் சிவலோகா சிவபுரத்துக்கு அரசனாக இருக்கிற எம்பெருமானே, என் தலைவனே, என் அரசனே, நீ என்னுடைய இந்த வினைகளையெல்லாம் நீக்கி உன்னோடவே என்னை அழைத்துக்கொள், உன்னுடைய அருளை தந்து உன்னோடவே என்னை அழைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட குழைந்து கேட்கிறார் மாணிக்கவாசகர். ஒன்றும் போல நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோயே ஏழை பங்கா எம் கோவே குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் என்தான் கெட்டது இறங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானேன்றார். முக்கண்ணன் இறைவன் சிவபெருமான். இறைவன் சிவபெருமானுக்கு தான் வந்து நெற்றிக்கண் உண்டு. அதனால முக்கண்ணனே ஏழை பங்கானா ஏழைகளுக்காக இறங்கி வர்ற கடவுள் சிவபெருமான். அதனால ஏழை பங்கா முக்கண்ணனே எம்மானே என் கோவை என் அரசனே ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணைன்றார். மாணிக்கவாச பெருமானே சொல்றாரு, ஒன்றுக்கும் உதவிடாத நாய் போன்ற என்னை நீ உன்னுடைய பெரும் கருணையால ஆண்டு கொண்டாய். ஆனா ஆண்டு கொண்டு இங்கே நீ விட்டு விட்டு சென்றாய். அதனால என்தான் கெட்டது இறங்காய் குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டான்றார். நீங்க விட்டு விட்டு சென்றாய், நான் வந்து குன்று போல குற்றங்களை இங்க செஞ்சு கொண்டிருக்கிறேன். அதையெல்லாம் நீ குணமாக ஏற்றுக்கொண்டு என்னுடைய குற்றங்களை எல்லாம் நீக்கி என்னை ஏற்றுக்கொண்டால் என்னதான் உனக்கு குறைந்து விட்டதுன்னு கேட்கிறார். என்தான் கெட்டது இறங்கிடாய், என்ன கெட்டு விட்டது? நான் குற்றங்கள் தான் செய்யறேன், அறியாமையால செய்யறேன். நீ அதையெல்லாம் பொறுத்து என்னை மன்னித்து என்னை ஆண்டு உன்னோட நீ அழைத்து கொண்டா உனக்கு என்ன குறைந்து விட்டதுன்னு சொல்லி இறைவன்கிட்ட குழைந்து கேட்கிறார். கோபமா கேட்கல. என்தான் கெட்டது என்று இறங்கிடாய் என் தோள் முக்கன் எம்மானேன்றார். மீண்டும் தொடரும். திருச்சிற்றம்பலம்.